நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம் வீடியல் வழியதாகும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை வேறுபட்டழிய வாகை சூடிய சிலையிராமன் தோல்வலி கூறுவார்க்கே கம்பர் பெரும் அரக்கர்களின் சேனையை அழித்து சாம்பலாக்கி வெற்றி வாகை சூடிய ராமனின் தோளின் வலிமையை போற்றி பாடுபவர்க்கு நினைத்த பொருள் கிடைக்கும் ஞானமும் புகழும் உண்டாகும் அவரது வீடு நன்றாக இருக்கும் லக்ஷ்மியின் அருள் பார்வை கிடைக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் போன அத்தியாயத்தில் லக்ஷ்மணன் மாயமான பார்த்ததும் இது ராட்சஸனான மாரிச்சந்தா மான் வடிவம் எடுத்து வந்திருக்கான்னு சொன்னதை காதலையே போட்டுக்காம சீத்த ராமர்கிட்ட அதை தாங்கன்னு கேட்டதை பற்றி சொன்னோம் இல்லையா அப்போது சீத்த இன்னொன்னும் சொன்னா நாதா அனாவசியமா ஒரு பொருள் மேல ஆசையை வளர்த்துக்கிட்டு அது தனக்கு வேணும்னு ஒருத்தி புருஷங்கிட்ட பிடிவாதம் பிடிக்கிறது கூடவே கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறது எனக்கு தெரியும் ஆனாலும் கூட இந்த மான் மேல எனக்கு வந்துட்டு ஆசை அவ்வளவு தீவிரமா இருக்கே நான் என்ன செய்வேன் அப்படின்னும் சொல்றா ஆக சீத்தைக்கும் தான் கேட்கறது தப்புன்னு உள்ளூர தெரிஞ்சு தான் இருக்கு சரி இதுக்கு ராமர் என்ன சொன்னாரு உண்மையிலேயே ராமருக்குமே அந்த மானோட தோற்றம் ரொம்பவே ஆச்சரியமாவும் மனசை கவர்ற மாதிரியும் தான் இருந்தது அவர் லக்ஷ்மணன் மாதிரி இது ராட்சசனாக இருக்கும்னு சட்டுன்னு தீர்மானத்துக்கு உடனே வரல அதோட அவரோட உசுருக்கு உசுரான சீத்த ஆசைப்பட்டு உன்னை கேட்குறப்போ அவருக்கு சிச்சி இதெல்லாம் வேண்டாம் வீண் வம்பு இதுக்கெல்லாம் ஆசப்படாதுன்னு சொல்ல மனசு வரல அவர் சொன்னாரு லக்ஷ்மணா சீத்தைக்கு இந்த மானை பார்த்ததும் எத்தனை சந்தோஷம் பாரு இந்த மாதிரி ஒரு அழகான மான் தேவேந்திரனோட பூங்காலயோ குபேரனோட தோட்டத்திலேயோ கூட இருக்குமான்னு தெரியல இங்க பூலோகத்துல எப்படி வந்திருக்குன்னு ஆச்சரியமா இருக்கு அப்பா என்ன ஒரு ஜொலிப்பு ஜொலிக்குது இது பொதுவாவே ராஜாக்கள் காட்டுக்கு வேட்டையாட வர்றதும் மானை அடிச்சு அதோட மாமிசத்தை சமைச்சு சாப்பிட்றதும் அதோட தோலை எடுத்துக்கிட்டு போறதும் சகஜம் தானே காட்டில் உண்டாகிற பொருட்கள் காட்டில் கிடைக்கிற நவமணிகள் பொன் மாதிரி விலை உயர்ந்த உலோகங்களோட தாது பொருள்கள் எல்லாத்தையும் தங்களுக்கு சொந்தமா ஆக்கிக்கிட்டு எடுத்துகிட்டு போறது வழக்கம் தானே அதனால் சீத்தை இந்த மானுக்கோ மானோட தோலுக்கோ ஆசைப்படுறதில் எனக்கு ஒன்றும் தப்பாக தெரியல அப்படின்னு சொன்னாரு அப்புறம் தொடர்ந்து நீ சொல்கிற மாதிரி இது ஒரு ராட்சசனா அந்த மாரிச்சனாவே இருக்கட்டுமே அதுவும் நல்லதுக்கு தானே அவன் எத்தனை முனிவர்களை கொடுமப்படுத்தியிருக்கான் அவன்தான் இந்த மான் ரூபத்துல வந்திருக்கானா இத கொன்னு போடுறதும் என்னோட தர்மம் தானே சரி நான் இந்த மான் பின்னாடி போய் அதை பிடிக்க பார்க்குறேன் முடியலன்னா அம்பு விட்டு அடிச்சு கொன்னுட்டு அதோட அழகான தோலை சீத்தைக்காக எடுத்துட்டு வரேன் நீ சீத்தைய ஜாக்கிரதையாக பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பின ராமர் லக்ஷ்மணன் கிட்ட மறுபடியும் நீ ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் லக்ஷ்மணா நான் அந்த மானை ஒரு அம்பு விட்டு அடிச்சு சீக்கிரமே திரும்ப வந்துடுறேன் வெளியில காவலுக்கு அந்த ஜட்டாயும் இருக்கு நீங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஜாக்கிரதையா சீத்தைய காவல் காக்கணும் பத்திரம் அப்படின்னு ரொம்பவே அழுத்தமா சொல்லிட்டு வில் அம்புகளையும் வாளையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு ராமர் கிளம்பினத பார்த்ததும் அந்த மாயமான் அங்கிருந்து துள்ளி அடர்ந்த காட்டுக்குள்ள ஓடிச்சு ராமர் அது பின்னாடியே விறுவிறுன்னு போறாரு அந்த பொல்லாத மான் ஒரு சமயம் அவர் கண்ணில் படுற மாதிரி அசையாம நிக்கும் ராமர் கொஞ்ச கிட்ட வர மாதிரி தெரிஞ்சதுன்னா ஆகாசத்துல துள்ளி ஒரு அடர்ந்த புதருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கும் எங்கடா போச்சுன்னு ராமர் சுத்தும் முத்தும் பார்த்தா அது எங்கேயோ தொலைவில் ஒரு மரத்தோட பின்னாடி நின்னு எட்டி பாக்கும் அதை துரத்திக்கிட்டு விலில் அம்ப பூட்டிக்கிட்டு ராமர் அது பின்னாடியே போனார் அது கண்டிப்பா தாம் பிடிக்க சிக்காதுன்னு ராமருக்கு தெரிஞ்சு போச்சு அம்ப விட்டு அடிச்சு கொல்லலாம்னு பார்த்தா குறிப்பாக்க விடாம அது எங்கயோ அங்கேயுமா தாவி தாவி காட்டுக்கு உள்ளே போய்கிட்டே இருந்தது இப்படியா ராமர் குடில விட்டு ரொம்ப தொலைவு வந்துட்டார் நேரம் போய்கிட்டே இருக்கு ராமருக்கும் களைப்பாயிடுச்சு கூடவே ரொம்பவே கடுப்பாவும் எரிச்சலாவும் வந்தது சரியான சமயம் ஒன்னு கிடைச்சதும் அம்ப பார்த்து அடிச்சா பாருங்க அது நேரா மானோட நெஞ்சில பாஞ்சு மாயமான் சுருண்டு விழுந்தது அந்த கணமே மானோட தோற்றம் மறைஞ்சு அங்க ராட்சசன் மாரிச்சன் தான் பெரிய உருவத்தோட உயிர் போற நிலையில துடிச்சுக்கிட்டு தரையில கிடக்கான் அவனுக்கு தான் ராவணனுக்கு கொடுத்த வாக்கு நினைவுக்கு வந்தது எப்படியாவது லக்ஷ்மணனோட காவல் இல்லாம சீத்தைய தனிமப்படுத்தணும் அப்போதான ராவணன் சீத்தையை அபகரிச்சுக்கிட்டு போக முடியும் அதுக்கு லக்ஷ்மணனையும் வரவழைக்கணும் என்ன செய்யலாம்னு யோசிச்ச மாரிச்சன் உசுர் போற அந்த தருணத்துல தன்னோட குரலை ராமரோட குரலா மாத்திக்கிட்டு ஏ சீதா ஏ லக்ஷ்மணா அப்படின்னு பெருசா ஒரு குரல் கொடுக்கறான் அது ஏதோ ராமரே மரண ஓலமிடுற மாதிரி காடு முழுக்க எதிரொலிச்சுது அவ்வளோதான் மாரிச்சனோட உசுறு பிரிஞ்சிடுச்சு அடப்பாவி லக்ஷ்மணன் சொன்ன மாதிரி இவன் மாரீச்சனை தான் சாகும்போது இப்படி ஒரு கூப்பாடு வேற போட்டுட்டு போறானே நிச்சயம் இவன் போட்ட சத்தம் அங்க குடிசையில் இருக்கிற சீத்தைக்கும் லக்ஷ்மணனுக்கும் கேட்டிருக்குமே சீதை என்ன நினைப்பா பயந்து போயிடுவாளோ லக்ஷ்மணன் என்ன செய்வான் அப்படின்னு ராமருக்கு ஒரே கவலையா போச்சு சரி சீக்கிரம் திரும்பி போயிடுவோம் சாப்பாட்டு வேலை வேற வந்தாச்சு அப்படின்னு நினைச்ச ராமர் ஒரு புள்ளிமான் மேல அம்ப விட்டு அதோட மாமிசத்தை உணவுக்காக சேகரிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பினார் அங்க குடில்ல இருந்த சீத்தை காதல மாரிச்சன் ராமரோட குரல்ல விட்ட கூக்குரல் விழுந்தாச்சு அவ பயத்துல பதறி போயிட்டா ஐயோ லக்ஷ்மணா உன் அண்ணனோட குரலை கேட்டியா ஐயோ எனக்கு பயமா இருக்கே அவருக்கு ராட்சசர்களால ஏதோ பெரிய ஆபத்து வந்துருத்து போல இருக்கே லக்ஷ்மணா நீ உடனே போ உன் அண்ணாவுக்கு என்ன ஆச்சுன்னு பாரு அவருக்கு துணையா நீதான் போகணும் அப்படின்னு பதட்டத்தில் பேசினான் ஆனா லக்ஷ்மணன் அசையவே இல்ல ராமருக்கு ஆபத்து வந்திருக்கும்னு அவன் நம்ப கூட இல்ல சீத்தைக்கு காவலா நின்னு அவன்தான் தான் பார்த்துக்கணும்னு ராமர் சொல்லிட்டு போயிருக்காரே அத மீற முடியுமா என்ன லக்ஷ்மணன் கொஞ்சம் கூட கவலப்படாம அசையாம நிற்கிறத பார்த்து சீத்தைக்கு பயங்கரமா பதட்டமும் கோவமும் வந்தது தான் உசுறுக்கு உசுரான ராமருக்கு ஏதோ பெரிய ஆபத்து வந்துடுத்துனே அவ முழுசா நம்பிட்டா அவளோட புத்தி வேலை செய்யல தான் என்ன செய்ய போறோம் எதை பேசுறோம்னு ஒரு கட்டுப்பாடே இல்லாம சீதை லக்ஷ்மணன் மேல தகாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அவனை திட்ட ஆரம்பிச்சா ஏய் லக்ஷ்மணா நான் இவ்வளவு தூரம் கவலைப்பட்டு சொல்றேன் நீ இப்படி அசையாம நிக்கிற ஓ எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு நீ சகோதரன் உருவத்துல ராமருக்கு எதிரியா இருக்குறவன்னு தெரிஞ்சு போச்சு உன் உள் மனசுல உனக்கு என்ன ஒரு கேவலமான ஆசை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு உனக்கு என் மேல தகாத ஆசை இருக்கு ராமன் இல்லாம போயிட்டா நீ என்ன உனக்கு சொந்தமாக்கிக்கலாம்னு உள்ளூர திட்டம் போட்டு வச்சிருக்கியா அங்க ராமன் உசுருக்கு போராடிக்கிட்டு கூக்குரல் கொடுக்கறாரு அது ஓங்காதையும் விழுந்தது ஆனாலும் நீ இங்க இருந்து நகர மாட்டேங்கிற என் கூட இங்கேயே நின்றுட்டு இருக்க உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கத்தரா சீத்தை சீத்தை இவ்வளவு கேவலமா தன்ன பத்தி பேசினாலும் கூட இயற்கையிலேயே பயங்கர கோவக்காரனான லக்ஷ்மணன் இந்த சமயத்துல ரொம்பவே பொறுமையா சீத்தை கிட்ட சொல்றான் அண்ணி உங்களுக்கு ராமனோட பராக்கிரமம் தெரியாதா ராமனோட போராடி ஜெயிக்கிறதுங்கிறது தேவர்களுக்கும் கிண்ணற கிம் புருஷர்களுக்கும் மனுஷர்களுக்கும் ராட்சசர்களுக்கும் ஏன் யாருக்குமே முடியாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்பேற்பட்ட ராமனை பத்தி நீங்க இவ்வளவு கவலைப்பட்டு ஏதேதோ பேசுறது சரியா நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் உங்களோட பாதுகாப்புக்காக இங்கே தான் நிற்பேன் போக மாட்டேன் மனசு திடமாக்கிக்கோங்க வெற்றியோட இன்னும் கொஞ்ச நேரத்துல ராம இங்க வந்து சேர்ந்துருவான் பார்த்துக்கிட்டே இருங்க தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொன்னா லக்ஷ்மணன் இதை கேட்டும் சீத்தைக்கு புத்தி வரல ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு ஒரு பழமொழிய நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல இப்போ சீத்தையோட நிலைமையும் அதேதான் புத்தி சுத்தமா வேலை பண்ணல கண்ணெல்லாம் செவந்து போய் அவ இன்னும் இன்னும் வன்மமா கேவலமா லக்ஷ்மணன் கிட்ட பேச ஆரம்பிச்சா லக்ஷ்மணா எவ்வளோ கேவலமானவன் உன் மனசுல இறக்கமே இல்லையே உன்னோட குலத்துக்கே ஒரு அவமானம் ராமர் செத்து போறதுல நீ சந்தோஷப்பட போறியா காட்டுக்கு ராமர் கூட நானும் கிளம்பினப்போ நீயும் ஏன் கூடவே வந்தேன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு நீ என்ன மனசுல வச்சுட்டு தான் வந்திருக்க ராமன் இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொன்னா சீத்தை தான் மேல அமிலத்தை கொட்டின மாதிரி இருந்தது லக்ஷ்மணனுக்கு சீத்தை இப்படியெல்லாம் பேசினதை கேட்டப்போ அவன் மனசு தாங்க முடியாத வேதனையை அனுபவிச்சுது அப்பவும் அவன் பொறுமையை கைவிடல அவன் சீத்தைக்கு முன்னாடி கை கூப்பிக்கிட்டு சொன்னான் மைத்திலி நீங்க எனக்கு தெய்வம் மாதிரி உங்களுக்கு நான் எந்த பதிலும் சொல்ல போறதில்ல ஒரு விதத்துல நீங்க பேசின வார்த்தைகள் எனக்கு ஆச்சரியமா படல காரணம் சில பேரோட சுபாவம் இப்படித்தான்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க அப்படிப்பட்டவங்களுக்கு கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சாங்கன்னா கட்டுப்பாடு இல்லாம வாயில வந்த எதை வேணாலும் பேசிடுவாங்க அதுதான் உலக நடப்புன்னு சொல்லியிருக்காங்க ஜனக்க மகாராஜாவோட மகளான உங்ககிட்ட இருந்தும் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வருதுன்னா நான் அப்புறம் சொல்ல என்ன இருக்கு நெருப்புல காய்ச்சின கூறான அம்புகளை என் காதுல சொருகின மாதிரி இருக்கு நீங்க பேசின வார்த்தைகள் அப்படின்னு சொன்ன லக்ஷ்மணனுக்கு இப்போ நியாயமான தார்மீகமான கோபம் பொங்கி எழுந்துடுச்சு அவன் கம்பீரமா தொடர்ந்து பேசினான் இந்த காட்டில் சூட்சமமா உலாவிற எல்லா தேவதைகளும் நீங்க என்ன பத்தி இவ்வளவு மட்டமான வார்த்தைகளை பேசினதை கேட்கட்டும் எனக்கு நியாயம் வழங்க அவங்க எல்லாம் எனக்கு துணையாக நிற்கட்டும் கீழ்த்தரமான மனுஷங்க கண்மூடித்தனமான கோவத்தால பேசுகிற விதத்துல நீங்க பேசினதுக்காக உங்களுக்கு இழிவு வரட்டும் உங்களுக்கு பாதுகாப்பு தரணும்னு எனக்கு என் அண்ணா தந்த கட்டளையை நிறைவேத்துனதுக்காக என்ன நீங்க இத்தனை அசிங்கமா பேசுனதுக்கான பலனா உங்களுக்கு நாசந்தான் வந்து சேரப்போகுது இதோ ராமனை தேடி நான் கிளம்புறேன் காட்டில் இருக்கிற தேவதைகள் உங்களுக்கு காவலா இருக்கட்டும் அப்படின்னு படபடன்னு புரிஞ்சு தள்ளிட்டு லக்ஷ்மணன் தன் ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு உடனே குடிசையை விட்டு கிளம்பிட்டான் அப்பவும் சீதைக்கு உரைக்கலையே இன்னும் கண்ணா பின்னான்னு ராம இல்லாட்டா செத்துடுவேன் அது இதுன்னு கத்தினா லக்ஷ்மணன் அவளுக்கு ஒரு கும்புடு போட்டுட்டு இருந்து கிளம்பி போயிட்டான் அப்புறம் என்னாச்சு அத அடுத்த பகுதியில் பார்க்கலாம் இப்போ ராமாயண கதைய ஏற்கனவே கேட்டிருக்கிற உங்களுக்கு சில கேள்விகள் எழும்பலாம் என்னது லக்ஷ்மணன் அப்படியே கிளம்பி போயிட்டானா அவன் குடில சுத்தி தான் ஒரு வட்டம் போட்டுட்டு நீங்க இத தாண்டி போகவே கூடாது தாண்டினா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லன்னு சீத்தை கிட்ட சொன்னான்னு சொல்லுவாங்களே அந்த கோட்டுக்கு லக்ஷ்மண் ரேகான்னு கூட பேர் சொல்லுவாங்களே இத நீங்க ஏன் சொல்லல அப்படின்னு கேக்குறது எனக்கு காதுல விழருது குழந்தைங்களா நான் சொல்லிட்டு இருக்கிறது வால்மீகி முனிவர் எழுதின ராமாயணம் இல்லையா அதுல இந்த லக்ஷ்மன் ரேகா கதை எதுவும் சொல்லப்படல வால்மீகி ராமாயணத்துக்கு அப்புறம் ரொம்ப காலம் கழிச்சு பெங்காலி மொழில வந்த கிருத்திவாசி ராமாயணத்துலையும் தெலுங்குல இருக்கிற ரங்கநாத ராமாயணத்துலேயும் தான் லக்ஷ்மன் ரேகா பத்தி சொல்லியிருக்கான் நான் இந்த தொடர ஆரம்பித்த போதே சொன்னேன்ல வால்மீகி ராமாயணத்துக்கு அப்புறம் வந்த வெவ்வேறு ராமாயணங்கள்ல அங்க இங்க கதையில மாற்றங்கள் இருக்கும்னு அந்த விதத்துல தான் இதுவும் ஆனா ரொம்பவே பிரபலமான துளசிதாசர் ஹிந்தியில் எழுதின ராம் சரித்த மானஸ்லையோ தமிழில் இருக்கிற கம்ப கூட லக்ஷ்மண் ரேகா கதையெல்லாம் சொல்லப்படல சரி இப்போ இந்த கதைய அவங்க குழந்தைங்களோட சேர்ந்து கேட்டுட்டு கேட்டுட்ருக்கிற அம்மா அப்பாக்களுக்கும் மத்த பெரியவங்களுக்காகவும் நான் ஒரு செய்தி சொல்ல போறேன் சின்ன வயசுல இருந்தே ராமாயணம் மாதிரி தார்மீக கதைகள் மூலமா நம்ம சனாதன தர்மத்துல இருக்கிற நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லி வளர்க்கணும்னு உங்களுக்கு இருக்கிற நல்ல ஆசைனால தான் நீங்க உங்க குழந்தைங்களை இந்த தொடரை கேட்க வைக்கிறீங்க இல்லையா அது இந்த காலத்துல ரொம்பவே பெரிய விஷயம் அதே சமயம் பெரியவங்களாகிய நீங்களும் ராமாயணம் பாரதம் மாதிரி கதைகளை தாண்டி கோவிலுக்கு போய் கடவுளை கும்பிடுறது பிரார்த்திக்கிறது ஸ்லோகங்கள் சொல்றது இந்த மாதிரி வழக்கங்களையும் தாண்டி நம்ம சனாதன தர்மத்தில் இன்னும் என்னென்ன ஆழமான ஆன்மீக விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு எப்பவாவது போய் தேடி தெரிஞ்சுக்க நேரம் செலவழிக்கிறது உண்டா உண்டுனா உங்களை ரொம்பவே பாராட்டணும் இல்ல எனக்கு நேரம் இல்ல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இப்ப நான் சொல்றதை தொடர்ந்து கேளுங்க இப்ப நாம இருக்குற காலகட்டத்துல சனாதன தர்மம் ஆகிய ஹிந்து மதத்தை பற்றி பலரும் சரியா தெரிஞ்சுக்காமலும் தப்பா புரிஞ்சுக்கிட்டும் கேவலப்படுத்துற மாதிரி பேசுறாங்க நம்ம மதத்துல இருக்கிற சில விஷயங்களை மட்டம் தட்டியும் கொச்சப்படுத்தியும் பேசுறாங்க நம்ம மதத்துல காலங்காலமா இருக்கிற பல நம்பிக்கைகளையும் கிண்டல் அடிக்கிறாங்க விமர்சனம் பண்றாங்க உண்மையில நம்மள பல பேருக்கும் அவங்க சொல்றதை பத்தியெல்லாம் ஆழமா எதுவும் தெரியாததுனால அதை பத்தி புரிஞ்சுக்க முடியறது முடியறதில்லை அவங்க சொல்றது ஒரு கால் நிஜம்தானோன்னு சந்தேகம் கூட வருது இல்லையா நம்ம சனாதன தர்மமும் ரொம்பவும் விரிஞ்சு பறந்ததா இருக்கு அதுக்குள்ள பல்வேறு பக்கங்கள் பிரிவுகள் தத்துவங்கள் நம்பிக்கைகள் எல்லாம் இருக்கு அதை பத்தியெல்லாம் நாம எல்லாம் ஓரளவு விரிவா தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படி சனாதன தர்மம் காட்டித்தர ஆன்மீகம் பத்தி விரிவாகவும் அதே சமயம் எளிமையாகவும் எடுத்து சொல்ற முயற்சியை இப்போ நாங்க ஆரம்பிச்சிருக்கோம் இந்த ராமாயணத்தொடரை எழுதுகிற அதே சாந்திபிகாங்கிற வருது தாத்தாங்கிற சி வி ராஜன் அதை எழுத நான் ஏன் குரலில் ஒலி வடிவுல இப்போ என்னோட கதை ஓசை சேனல்ல தொடர்ந்து வழங்க ஆரம்பிச்சிருக்கேன் ஆழமாய் அறிவோம் இந்து மதம் காட்டும் ஆன்மீகம் அப்படிங்கிற தலைப்புல அந்த தொடர் இப்போ ஸ்பாடிஃபை யூடியூப் ஆப்பிள் பாட்காஸ்ட் இதிலெலாம் கதை ஓசை சேனல் வழியா வாராவாரம் கேள்வி பதில் வடிவுல வர தொடங்கியாச்சு பெரியவங்களான நீங்க எல்லாரும் அதை தொடர்ந்து கேட்டு பார்க்கணும்னு நான் உங்கள பணியோட கேட்டுக்கிறேன் சரி இனி அடுத்த வாரம் ராமாயணத்துல தொடர்ந்து சந்திக்கலாம் அது வரைக்கும் குழந்தைங்க கூட நீங்களும் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு கிரிச்சிக்கிட்டு சந்தோஷமா இருங்க